அனைவருக்கும் வணக்கம். ஓம் நமச்சிவாய. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பௌர்ணமி. இன்று அக்டோபர் ஆறு திங்கட்கிழமை, புரட்டாசி மாதம் இருபதாம் தேதி. இந்த பௌர்ணமி திதி காலை பதினொன்று நாற்பத்தி மூணுக்கு தொடங்கி நாளை அக்டோபர் ஏழு செவ்வாய்க்கிழமை காலை ஒன்பதரை மணிக்கு நிறைவடைகிறது. பௌர்ணமி நேரங்கள்: தொடக்க நேரம் அக்டோபர் ஆறு காலை பதினொன்று நாற்பத்தி மூணு, முயற்சி நேரம் அக்டோபர் ஏழு காலை ஒன்பதரை மணிக்கு முடியுது. பௌர்ணமி நாளான வழிபாடு செய்தால் வாழ்வில் நிம்மதி, தெளிவு, மன அமைதி கிடைக்கும். செல்வம் வளரும், பெருகும். செல்வம் வளர போகும், பாவங்கள் நீங்கும், தீய சக்திகள் விலகும். மேலும் மனதிலுள்ள வேண்டுகோள் நிறைவேறும். இந்த நாளில் சந்திரனை வணங்குதல், தேவி குலதெய்வ வழிபாடுகள் மற்றும் புண்ணிய நாளில் நீராடுதல் ஆகியவை இந்த பலன்களை தரும். ஆன்மீக நன்மைகள்: மன அமைதி. சந்திர பகவானின் கார்த்திகள் மனதை தெளிவாக்கி நிம்மதியும் வழிபாட்டையும் தருவதாக நம்பப்படுகிறது. பாவங்கள் நீங்கும். முயற்சி முற்பகலிலும் இந்த பிறவியிலும் செய்த பாவங்கள் நீங்க நீங்க உதவும் என்று நம்பப்படுகிறது. தெய்வ அருள். தேவி, சிவன், முருகன், குலதெய்வம், விஷ்ணு போன்ற குலதெய்வங்களை வழிபடுவதால் விரத பலன்கள். விரத இருந்து வழிபட்டால் ஆயுள் நீடிக்கும் என பயம் நீங்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. மாந்திர பலம். பௌர்ணமி நாளில் செயல்படும் பூஜைகள், மந்திரங்கள் பத்து மடங்கு அதிகம் பலனை தரும். சமூகம் மற்றும் பெரும்பாலான நன்மைகள்.
வறுமை நீங்கும். பௌர்ணமி பூஜைகள் வீட்டில் வறுமை நிலையை மாற்றி செல்வ வளத்தை பெறும் நற்பலன்கள். ஆடி பௌர்ணமி போன்ற சிறப்பு நாட்களில் அம்மன் வழிபடுவதால் குடும்பத்தில் நிம்மதி நிலைக்கும். தரிசனம் தரி தரித்திரம் விலகும். விரைவில் திருமணம். ஆனி பௌர்ணமி அன்று கண்களை நினைத்து விரதம் இருந்தால் காதல் கைகூடும் என்று கூறப்படுகின்றன. கவலை நீங்கும். இந்த நாளில் தேவி வழிபாடுகள் செய்யும் மூலம் வழிபாடுகள் முறைகள். சந்திர வழிபாடு. சந்திரனை வணங்குவது மன அமைதியை தரும். சந்திர பகவானை வழிபடுதல். காலை வேளையில் சிவபெருமானை வழிபடலாம். புனித திதிகளில் நீரா நீராடுதல். கங்கை, காவேரி போன்ற புண்ணிய நதிகளில் குளித்து சிறந்த பலன்கள் கிடைக்கும். கோவில்களுக்கு செல் செல்லுதல். பௌர்ணமி நாளில் அம்மன் கோவிலுக்கு சென்று வழிபடுவது சிறந்த. வீட்டின் பூஜை செய்தல். வீட்டில் விளக்கேற்றி வழிபடுதல். கஷ்டநாமம் போன்ற மந்திரங்களை சொல்லி வழிபடலாம் வழிபட்ட வழிபடுதல் நல்லது. சிவனுக்கு பௌர்ணமி பூஜை செய்வது. காலையில் நீராடி பூஜையின் விநாயகர் மற்றும் சிவனை பிரதிபலனுக்கு மட விநாயகர் மற்றும் சிவனை பிரதி பலிக பலிக்கு மடங்களை வைத்து பூக்கள், தேவையெல்லாம் போன்றவற்றை சமர்ப்பித்து பூஜைக்கு தொடங்க வேண்டும். சர்க்கரை பொங்கல் போன்ற இனிப்புகளை படைத்து சந்திரனை வணங்கி பயன் பயணம் செய்து சிவ மந்திரங்களை சொல்லி பின்னர் பக்தர்களுக்கு விநியோகம் செய்யலாம். பௌர்ணமி பூஜை செய்யும் முறை.
மங்கள ஸ்நானம் முதலில் குளித்து விட்டு சுத்தமாக ஆடைகளை ஆடைகளை அணிந்து கொள்ளுங்கள். பூஜை பூஜைய பூஜையறை தயார் செய்தல் உங்கள் வீட்டில் உள்ள பூஜை அறையை சுத்தம் செய்து விநாயகர் மற்றும் சிவபெருமானின் படங்களை அல்லது சிலைகளை நடுவில் வைத்து விவேகண்ட பூஜைகள் தொடங்கலாம். விநாயகர் பூஜை முதலில் விநாயகருக்கு உரிய மந்திரங்களை சொல்லி பூ பூக்கள் மற்றும் நெய்வேத்தியம் செய்து விநாயகரை பூஜை செய்ய வேண்டும். சிவன் பூஜை அடுத்தது. சிவபெருமான் மனதில் நினைத்து அவரை வழிபாடு சில மந்திரங்கள் உச்சரித்து பூஜை செய்வது வேண்டும். படை படைத்தல் சர்க்கரை பொங்கல், பழங்கள், பால், வடை போன்ற இனிப்பு பதார்த்தங்களை நெய்வேத்தியமா நெய்வேத்தியமாக படைக்கலாம். சந்திர பூஜை பௌர்ணமி அன்று நிலவு தோன்றும் நேரத்தில் சந்திரன் மற்றும் சிவனை மனதில் வைத்து பூஜை முடிக்கலாம். மந்திரங்கள். அன்னதானம் பூஜை முடிந்து படைத்த பிரசாதத்தை கும்பாபிஷேகத்திற்கு பிறகும் கொடுத்து அன்னதானம் செய்யலாம். சிறந்த பலனை தரும் பௌர்ணமி பூஜைகள். சிவ வழிபாடுகள் மூலம் நல்வாழ்வு, மன அமைதி கிடைக்கும். குழந்தை பாக்கியம், தன லாபம், ஆயுள் நீடிக்கும் என நம்பப்படுகிறது. தவிர்க்க வேண்டியவை இந்த நாளில் இந்த நாளில் தவிர்க்க வேண்டியது இந்த நாளில் அசைவம் மற்றும் வெங்காயம், பூண்டு போன்றவற்றை உண் உட்கொள் உட்கொள்வதை தவிர்ப்பு உட்கொள்வதை உட்கொள்வது கூடாது. இது போன்ற தவிர்க்க வேண்டியது இந்த நாளில் அசைவம் மற்றும் வெங்காயம், பூண்டு போன்ற தசமான உணவுகளை உட்கொள்ளக்கூடாது. மது போன்ற போதை பொருட்கள் தவிர்க்க வேண்டும். ஓம் நமச்சிவாய.